கனிமொழி அவர்களே, அண்ணா திமுக அலுவலகம் சென்னையில் தான் இருக்கின்றது. உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் தாராளமாக வந்து பார்த்து விட்டு செல்லலாம். இதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு சோதனை வந்த பொழுது உங்களுடைய கட்சி அலுவலகத்தை இங்கே திமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் கைப்பற்ற நினைக்கின்ற பொழுது அதை காப்பாற்றி கொடுத்த கட்சியினுடைய தலைவி புரட்சி தலைவி அம்மா என்பதை மறந்து விடாதீர்கள். திமுக ரெண்டா போச்சு, ரெண்டா பிளந்து கிடந்தது. கருணாநிதி தடுமாறி கொண்டிருந்தார். அப்பொழுது அதை பிரிந்து சென்றவர்கள் திராவிட முன்னேற்ற கழக கட்சி அலுவலகத்தை கைப்பற்ற நினைத்தார்கள். அதையும் அண்ணா திமுக அரசாங்கம், அண்ணா திமுக கட்சி தான் காப்பாற்றி கொடுத்தது என்பதை நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். எப்பொழுதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றவருக்கு உதவி செய்துதான் பழக்கம், மற்றவருக்கு உதவி செய்துதான் பழக்கம். மக்களுக்காக இருந்தாலும் சரி, மற்ற கட்சிக்காக இருந்தாலும் சரி. ஆனா திமுக எப்பொழுதுமே மக்களுக்கும் உதவி செய்து கிடையாது, தங்களோடு இருக்கின்ற கட்சிக்கும் உதவி செய்ய, கூட்டணி கட்சிக்கும் உதவி செய்த வரலாறு கிடையாது என்பதை நேரத்தில் தெரிவித்து.